ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய சினிமா அண்ட் சீரியலில் நடித்த பிரபலங்களுடைய நிறைய அப்டேட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் படங்களில் சிங்கராக பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. அவங்க இறந்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் மேக் பண்ணிக்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த வீடியோவில் அந்த சிங்கரோட ரியல் ஃபேமிலி, அதாவது நிஜ குடும்பம், அவங்க குழந்தைகள் யார் அப்படின்னு சொல்லி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிங்கர் கிருஷ், இவங்க மனைவி நடிகை சங்கீதா, இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்கிறாங்க. அடுத்த சிங்கர் சங்கர் மகாதேவன், இவங்க மனைவி சங்கீதா, இவங்களுக்கும் இரண்டு பசங்க இருக்கிறாங்க. அடுத்த சிங்கரான செந்தில், இவங்க மனைவி சிங்கர் ராஜலட்சுமி, இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. பாடகி சுஜாதா மோகன், இவங்க கணவர் கிருஷ்ணமோகன், இவங்க மகள் பாடகி ஸ்வேதா மோகன். பாடகி ஸ்வேதா மோகன், இவங்க கணவர் அஸ்வின், இவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க. அடுத்தது மியூசிக் கம்போசர் அண்ட் பாடகருமான ஏ ஆர் ரகுமான், இவங்க மனைவி சைரா பானு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் திருமணம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு இரண்டு மகள் மற்றும் ஒரு மகன் இருக்கிறாங்க. அடுத்ததா எஸ்பிபி, கண்டிப்பாக இவரை மறக்க முடியாது, இப்போ இறந்து போயிட்டாரு. இவங்க மனைவி சாவித்ரி, இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. அடுத்த பாடகரான சரண், இவங்க மனைவி அபர்ணா. பாடகர் மலேசியா வாசுதேவன், இவங்க மனைவி உஷா, இவங்களுக்கு இரண்டு மகள் மற்றும் ஒரு மகன் இருக்கிறாங்க. பாடகர் யுகேந்திரன், இவங்க மனைவி மாலினி, இவங்களுக்கு மூன்று பசங்க இருக்கிறாங்க. பாடலாசிரியர் நா முத்துக்குமார், இவரும் நம்முடன் இல்லை. இவங்க மனைவி ஜீவலட்சுமி, இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. கவிஞர் ஸ்நேகன், இவங்க மனைவி கன்னிகா ரவி, இவங்களுக்கு ட்வின்ஸ் பேபியா இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறாங்க. அடுத்த பாடகரான கே கே கிருஷ்ணகுமார், இவரும் நம்முடன் இல்லை. இவங்க மனைவி ஜோதி, இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. பாடகி சின்மயி, இவங்க கணவர் நடிகர் ராகுல் ரவீந்திரன், இவங்களுக்கு இரண்டு ட்வின்ஸ் பேபியா பாய் பேபியை பெற்றெடுத்திருந்தாங்க. பாடகர் புஷ்பவனம் குப்புசாமி, இவங்க மனைவி அனிதா, இவங்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க. டி இமான், இவங்க முதல் மனைவி மோனிகா ரிச்சர்ட், பட் இவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் ஆயிருச்சு. இரண்டாவதா அமளி அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணியிருக்காரு. அடுத்த சிங்கரான மகதி, இவங்க கணவர் ஸ்ரீகுமார். அடுத்த சிங்கரான ஆக்டரும் சிங்கருமான நடிகர் நகுல், இவங்க மனைவி ஸ்ருதி, இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க.
அடுத்த பாடகியான சிவாங்கி. ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கல. இவங்க அப்பா மற்றும் அம்மாவுடன் கிருஷ்ணகுமார் மற்றும் பென்னி, இவங்களுக்கு ஒரு பிரதர் அதாவது அண்ணனும் இருக்கிறாங்க. மியூசிக் கம்போசரான வித்யாசாகர், இவங்க மனைவி தினமயி தேவி, இவங்களுக்கு இரண்டு மகள் மற்றும் ஒரு மகன் இருக்கிறாங்க. அதில் இவங்க மகன் பார்த்தீங்கன்னா ஹர்ஷவர்தன், இவரும் இப்போ பிரபலமான ஒரு சிங்கர். அடுத்த சிங்கரான ஆதித்ய கிருஷ்ணன், இவரும் இன்னும் திருமணம் பண்ணிக்கல. இவங்க அம்மா மற்றும் அப்பாவுடனா கிருஷ்ணன் மற்றும் மீரா கிருஷ்ணன். அடுத்த சிங்கரான உன்னி கிருஷ்ணன், இவங்க மனைவி பிரியா, இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. அடுத்ததா நம்ம பாடகி ஜானகி அம்மா, இவங்க கணவர் ராம் பிரசாத். அடுத்ததா மியூசிக் கம்போசர் அண்ட் ஆக்டருமான ஜி வி பிரகாஷ், இவங்க மனைவி சைந்தவி, இவங்களுக்கு அன்வி அப்படின்னு சொல்லி ஒரு மகளும் இருக்கிறாங்க. அடுத்த பாடகியான கல்பனா, இவங்க கணவர் பிரசாத் பிரபாகர். அடுத்த பாடகியான ஸ்ரேயா கோசல், இவங்க கணவர் ஷிராதித்யா, இவங்களுக்கு ஒரு மகன் இருக்கிறாங்க. அடுத்த பாடகரான கார்த்திக், இவங்க மனைவி அம்பிகா, இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. அடுத்த மியூசிக் கம்போசர் அண்ட் பாடகருமான அனிருத், இவங்களுக்கு திருமணம் ஆகலை. இவங்க அம்மா அப்பா மற்றும் அப்பாவுடன் ரவி ராகவேந்திரா மற்றும் லட்சுமி, இவங்களுக்கு ஒரு சிஸ்டரும் இருக்கிறாங்க. அடுத்த ஆக்டர் அண்ட் மியூசிக் கம்போசரான விஜய் ஆண்டனி, இவங்க மனைவி பாத்திமா, இவங்களுக்கு லாரா மீரா அப்படின்னு சொல்லி இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க. அடுத்த பாடகியான சுசிலா, இவங்க கணவர் மோகன் ராவ். அடுத்த மியூசிக் கம்போசரான ஸ்ரீகாந்த் தேவா, இவங்க மனைவி பபிமணி, இவங்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க. அடுத்த பாடகரான ஹரிகரன், இவங்க மனைவி லலிதா, இவங்களுக்கும் ஒரு மகள் மற்றும் ஒரு மகன் இருக்கிறாங்க. அடுத்த பாடகரான மனோ, இவங்க மனைவி ஜெமிலா பாபு, இவங்களுக்கு இரண்டு மகள் மற்றும் ஒரு மகன் இருக்கிறாங்க. அடுத்த பாடகரான ஸ்ரீனிவாஸ், இவங்க மனைவி சுஜாதா, இவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க. அடுத்த சிங்கரான உதித் நாராயணன், இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல தீபா அப்படிங்கிறவங்களை திருமணம் பண்ணியிருக்காரு. அடுத்த சிங்கரான ஹரிஸ் ராகவேந்திரா, இவங்க மனைவி ஹரிணி, இவங்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க. அடுத்த பாடகியான வைக்கம் மகாலட்சுமி, இவங்க கணவர் அனூப். அடுத்த இசை புயல் இளையராஜா, இவங்க மனைவி ஜீவா ராஜையா, இவங்களுக்கு இரண்டு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். கார்த்திக் ராஜா, யுவன் மற்றும் பவதாரணி. அடுத்த இசை புயல் கங்கை அமரன், இவங்க மனைவி மணிமேகலை, இவங்களுக்கு இரண்டு பசங்க இருக்கிறாங்க. கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். வெங்கட் மற்றும் பிரேம்ஜி. அடுத்த சிங்கரான கே ஜே ஏசுதாஸ், இவங்க மனைவி பிரபா.
அடுத்த சிங்கர் அண்ட் கம்போசருமான யுவன், இவங்க மூன்று திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. முதல் மனைவி சுஜாயா, இரண்டாவது மனைவி ஷில்பா, மூன்றாவது மனைவி ஜுரு நிஷார். அடுத்த சிங்கரான பவதாரணி, இவங்க நம்முடன் இளைய இளையராஜா இவங்களுடைய மகள், இவங்க கணவர் சபரிராஜ். அடுத்த சிங்கரான பிருந்தா சிவகுமார், இவங்க கணவர் சிவகுமார். அடுத்த பாடகியான நித்யாஸ்ரீ, இவங்க கணவர் மகாதேவன், இவங்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க. அடுத்த பாடகியான ஹரிணி, இவங்க கணவர் சிங்கர் திப்பு, இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. அடுத்த மியூசிக் கம்போசர் அண்ட் சிங்கருமான ஹரிஸ் ஜெயராஜ், இவங்க மனைவி சுமா, இவங்களுக்கும் ஒரு மகள் மற்றும் ஒரு மகன் இருக்கிறாங்க. பாடகி அனுராதா, இவங்க கணவர் ஸ்ரீராம், இவங்களுக்கு இரண்டு பசங்க இருக்கிறாங்க. அடுத்த பாடகியான உஷா உதுப், இவங்க கணவர் ஷானி ஜோகோப் உதுப். அடுத்த பாடகியான வாணி ஜெயராம், இவங்க கணவர் ஜெயராம். அடுத்த பாடகியான உமா ரமணன், இவங்க கணவர் ஏ வி ரமணன். உமா ரமணன் இப்போ நம்முடன் இல்லை. அடுத்து எஸ்பி சைலஜா, இவங்க யார் அப்படின்னா எஸ்பி பாலசுப்ரமணியன் இவங்களுடைய சிஸ்டர் தான் இவங்க. இவங்க கணவர் சுபலேகா சுதாகர், இவர் ஒரு சீரியல் ஆக்டர் அண்ட் சினிமா நடிகர், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இவங்களுக்கு ஒரு மகன் இருக்கிறாங்க. அடுத்த பாடகரான விஜய் பிரகாஷ், இவங்க க மனைவி மகதி, இவங்களுக்கும் ஒரு மகள் இருக்கிறாங்க. அடுத்த மியூசிக் கம்போசரான சந்தோஷ் நாராயணன், இவங்க மனைவி மீனாட்சி, இவங்க மகள் தி, இவங்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், இவங்களும் சிங்கர். அடுத்த ஹிப்ஹாப் தமிழா ஆதி, இவங்க மனைவி லக்ஷியா, இவளும் இவரும் பார்த்தீங்கன்னா mu music composer and singer. அடுத்த பாடகரான பென்னி, இவங்க மனைவி கேத்ரின் தங்கம். அடுத்த சிங்கரான ரஞ்சித், இவங்க மனைவி ரேஷ்மி மேனன், இவங்களுக்கும் ஒரு மகள் இருக்கிறாங்க. அடுத்த சிங்கரான அந்தோணி தாசன், இவங்க மனைவி ரீட்டா. பாடகி சுசித்ரா, இவங்க கணவர் கார்த்திக் குமார். பாடகி ரம்யா என்எஸ்கே, இவங்க கணவர் சீரியல் நடிகரான சத்யா, இவங்களுக்கும் ஒரு மகன் இருக்கிறாங்க. பாடகி பல்லவி, இவங்க கணவர் அருண்குமார். பாடகி சரண்யா ஸ்ரீனிவாஸ், இவங்க கணவர் நாராயணகுமார். சின்ன குயில் சித்ரா, இவங்க கணவர் விஜய் சங்கர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம தமிழ் சினிமாவில் பாடல்கள் பாடிய சிங்கர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், எந்த சிங்கரோட ஃபேமிலி ரொம்பவே க்யூட்டாக இருப்பா அப்படின்னு சொல்லி யாரை சொல்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம new cines channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.